குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் கன்னி லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார், எப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சனி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் ஆறுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான். இப்படிப்பட்ட சனி இந்த கன்னி லக்னத்தோடு சம்மந்தப்பட்டால் ஓரளவுக்கு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே வந்துடுவார். ஏன்னா புதனுடைய வீடுக்கு நன்மை தரக்கூடிய சனி ஒரு கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறதால எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இவங்க எடுத்த முயற்சிக்கு ஓரளவுக்கு நல்ல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு சில நுட்பமான விஷயங்களை இவங்களால் பண்ண முடியும். ஒரு சாதுரியமாக ஒரு விஷயத்தை பண்ணுறது, ஒரு சாதுரியமான முறையில் ஒருவரை ஏமாற்றக்கூடிய ஒரு மைண்ட் செட்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவங்க ரொம்ப சிறப்பாக ஒரு பிளான் பண்ணுவாங்க. ஒரு குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறது, ஒரு குறுக்கு வழியில் ஒரு விஷயத்தை வந்து அணுகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாந்திரிகம் போன்ற விஷயங்களில் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதில் அவங்க சக்ஸஸாக இருப்பாங்க. சனி ஆறாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறதால இவங்களுக்கு எதிரிகளை ஜெயிக்க முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து சமாளித்து வெளியில் வர முடியும். அவ்வளோ ஈஸியாக மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் இருக்காது. ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க மனசில் வச்சுக்கிட்டு அதை எப்படியாவது அவங்கள பழி தீர்த்துருவாங்க. அதுக்கு எப்படிப்பட்ட நிலைமையிலையும் இவங்க இறங்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கும். இந்த சனி கன்னி லக்னத்துக்கு இரண்டாம் இடமான துலாமுங்கிற இடத்துல உச்சமடையும் போது இவங்களுக்கு நிறைய பேருடைய ஒரு சப்போர்ட் இருக்கும். ஒரு பெரிய மாஸ் க்ரௌடை வந்து பேசியே இவங்களால் கவர முடியும். அதாவது ஒரு கூட்டத்தை அவங்கள தவறான வழியை நடத்துறதுக்கும் தெரியும், அதே போல் நல்ல வழியில் நடத்தவும் தெரியும். ஒரு பெரிய கூட்டத்தை ஏமாத்துறது, தன்னுடைய பேச்சு சாமர்த்தியத்தாலேயே அவங்கள உண்மைக்கு புறம்பான விஷயங்களுக்கு ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு சக்தியெல்லாம் இவங்களால் முயற்சி பண்ண முடியும். இவங்களுடைய பேச்சில் மயங்கி ஒரு சில பேர் இது உண்மைன்னு நினச்சி நம்பி அவங்களுக்காக என்ன வேணால் செய்கிறதுக்கு தயாராகிடுவாங்க. இவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சில நேரங்களில் அமைதியற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சில நேரங்களில் ஒரு பெரிய இழப்புகளும் இருக்கும். இவங்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் பெண்டுலம் போல் நன்மை தீமைகள் ஆசிலேஷன் போல் இருக்கும். ஹை ஒரு ஹை லெவலுக்கும் போகும், அதே மாதிரி கீழே டவுன் லெவலுக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்கும். சனி மூன்றாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் சின்ன வயசுலேயே ஸ்கூல்ஸில் வந்து ஸ்போர்ட்ஸ்லலாம் அவங்க லீடராக இருப்பாங்க. ஒரு அணியின் தலைவராக இருக்கிறது, ஒரு அணியை வ வழிநடத்தி செல்வது, இப்படிப்பட்ட நல்ல அமைப்புக்கெல்லாம் இருக்கும். அதிக பிரயாணம் மேற்கொள்வாங்க. நிறைய இடங்களுக்கு போய் தன்னுடைய சாதனையை வந்து நிரூபிக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. இடைவிடாத முயற்சி அவங்களுக்கு அசுர வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாக இருப்பாங்க. முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலனும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு சில பேர் ட்ராவலை ரொம்ப விரும்புவாங்க. ஒரு சிலருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சனி நான்காம் இடமான தனுசுல இருக்கும்போது பொருளாதார சேர்க்கை இருக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக நம்பிக்கை ஏற்படும். தாயார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விருப்பமான வண்டிகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு சிலர் வந்து ஒரு டூ வீலர் ஒன்றுக்கு மேலே வண்டி வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஃபோர் வீலர் கூட அவங்களுக்கு விருப்பமான ஒரு நல்ல கார்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வசதிகள்லாம் குறிப்பாக குரு தசையோ சனி தசையோ நடக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஒரு முயற்சி எடுத்து நல்ல வெற்றி அடையக்கூடிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கும். ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்கு நிறைய ஈடுபடுவாங்க. பிள்ளைகள் படிப்பில் நல்ல நாட்டம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதே சனி இந்த கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது பிள்ளைகள் நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குறிப்பாக சனி தசையில் நல்ல யோகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில நேரங்களில் அவங்க சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. படிக்கிற நேரத்தில் சரியாக படிக்காமல் நிறைய விளையாட்டு புத்தி அதிகமாக இருக்கும். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அவங்கள ரொம்ப பின்னாடி இருந்து அவங்கள முந்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து முன்னுக்கு வருவாங்க. இல்லாட்டி அவங்க சோர்ந்து போயிடுவாங்க. ஒரு சிலருக்கு ஆலய விஷயங்களாக நிறைய முன்னேற்றம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்காக அடிக்கடி பணம் செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அது சம்மந்தப்பட்டு நிறைய பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். கன்னி லக்னத்துக்கு சனி ஆறாம் இடமான கும்பத்தில் ஆட்சியாக இருக்கும்போது கடன்லேருந்து ஈஸியாக இவங்க வெளியில் வந்துட முடியும். எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் குறிப்பாக சனி திசையில் ஈஸியாக கடனை விட்டு வெளியில் வர அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார மேன்மை ஏற்படும். பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் இவங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சி இருக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகனம்லாம் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். திருமணம் ஒரு சிலருக்கு நடக்கும். எதிரிகளை ஜெயிச்சு ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய ஒரு சாதனையாளர்களாக இருப்பாங்க. பிஸ்னஸ்லேயும் ஒரு சிலருக்கு நிறைய பிஸ்னஸோடைய நுணுக்கங்கள்லாம் இவங்க ஈஸியாக கற்றுப்பாங்க. நிறைய இடங்களில் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கும். சனி ஏழாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி கூட நல்ல அன்பு ஒற்றுமை ஏற்படும். ஏழாம் இடத்துல திக்பலமோடு இருக்கக்கூடிய சனி வெளிநாட்டு விஷயமா நிறைய நண்பர்களை ஏற்படுத்தி தருவார். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய யோகத்தில் வரும். அதுபோல் ஒரு சிலருக்கு பெண்களால் ஆதாயம் ஏற்படும். குறிப்பாக ஒரு பெண்ணுடைய நட்புனால இவங்களுக்கு ஒரு சில முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கும் தாமத திருமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்களுடைய பார்ட்னர்ஸ்னால இவங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சனி எட்டாம் இடமான மேஷத்தில் நீச்சம் அடையும் போது ஒரு சிலருக்கு ஆயுள் பங்கம் ஏற்பட சூழ்நிலை இருக்குது. அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுது. ஒரு சில ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே மரணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ, ஒரு ரொம்ப நாளாக ஒரு சில பிரச்சனைகள் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள் அடிக்கடி இவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் வந்து ஒரு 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 சந்தோஷமான நேரத்தில் கூட அடிக்கடி ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பாங்க.
எப்போவுமே ஒரு மன நிம்மதி இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரச்சனைகள் இவங்களை தாக்கிக்கிட்டே இருக்கும், மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அதிக ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இவங்க லைஃப்பில் இருக்கும். நிம்மதிங்கிறது கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். வீண் விரயங்கள் இருக்கும். அடிக்கடி எக்ஸ்பென்சஸ் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சனி ஒன்பதாம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது ஆன்மீக நம்பிக்கை ஏற்படும். தந்தையாருடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும், தந்தையாருடைய சொந்தங்களோட அன்பு பாராட்டுதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஒரு சிலருக்கு மருத்துவத்துறையில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு டாக்டராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்போ, ஒரு நர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு அவங்களுடைய சேவைக்கு நல்ல பாராட்டுதெல்லாம் கிடைக்கும். இப்படி நல்ல யோக கட யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். சனி பத்தாம் இடமான மிதுனத்தில் இருக்கும்போது வேலை விஷயமா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிக வேலை வாய்ப்புக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ரயில்வேஸில், அதுக்கப்புறம் நிலக்கரி சுரங்கம், அப்புறம் எண்ணெய் சுத் சுத்த எண்ணெய் சுத் எண்ணெய் நிறுவனங்கள், ஃபேக்ட்ரிஸ்லலாம் நிறைய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுவும் மாஸ் ஒர்க்கர்ஸ்க்கு இப்படிப்பட்ட அமைப்பில் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரு வேலை இல்லைன்னா கூட இன்னொரு வேலை உடனே கிடைச்சிரும். அப்படி அந்த தன்னோட வாழ்க்கையில் குறிப்பாக சனியுடைய தசா காலங்களில், அதுவும் இள வயசில் இந்த சனியோட தசா வரும்போது அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே சனியுடைய தசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றமும் பொருளாதார மேன்மையும் ஓரளவுக்கு தன்னுடைய ஃபேமிலிக்கு தேவைப்படக்கூடிய பொருளாதார வசதிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கூட ஒரு சொந்த வீடு வாங்கி திருமணம் நடந்து பிள்ளைகளெல்லாம் வந்து நல்ல நல்ல விதத்தில் அவங்களுக்கு படிப்பெல்லாம் கொடுத்து நல்ல திருமண வாழ்க்கை கூட அமையறதுக்கு எல்லா வித ஃபெசிலிட்டிஸும் இந்த இப்படிப்பட்ட அமைப்பில் சனி கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். நல்ல யோககரமாகவே இருக்கும். இதே சனி கடகத்தில் பதினோராம் இடமான கடகத்தில் லாபத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஆதாயம் இருக்கும். கடன் மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த பணத்தை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அது மூலியமாக லாபம் சம்பாதிப்பாங்க. அப்படி தன்னுடைய சொந்த பணம் இல்லாமல் மற்றவங்க பணத்தை ரொட்டேஷன் மூலியமாக லாபம் பார்க்குறதுக்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். அதுபோல் இவங்களுக்கு வெளிநாடு பிஸ்னஸில் நல்ல யோகம் தரும். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய வாழ்க்கை, மறுமணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் அமைய சான்ஸ் இருக்குது. மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஓரளவுக்கு லாபகரமாகவே இருக்கும். இதே கன்னி லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்தில் சனி இருக்கும்போது வீண் விரயங்கள், தேவையற்ற வம்பு வழக்குகள்னால விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அரசாங்க தண்டனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். நிம்மதியற்ற தூக்கம், உடல் பிரச்சனைகள், குறிப்பாக ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், இப்படி நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சனி தசை ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது, காலில் வந்து ஃப்ராக்ஷன் ஃப்ராக்சர் ஆகிறது, ஆக்சிடெண்ட் ஆகி காலில் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறது, இப்படிப்பட்ட ஒரு சில துர்பாகிய நிலையெல்லாம் ஏற்பட சான்ஸ் இருக்குது. வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். இவங்களுக்கு சனி சாதகமாக இருக்க மாட்டார். தன்னுடைய பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்படும். இவங்களுக்கு எதிரிகளால் அது அடிக்கடி விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே சனி வந்து சிம்மம், அதாவது சூரியனோட வீட்டில் இருக்கிறது, அது ஆகாத வீடு, அது பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்தில் இருக்கிறதுனால ஒரு நிம்மதியற்ற தூக்கம், சரியான நேரத்தில் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இப்படி சனி கன்னி லக்னத்துக்கு ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ப நன்மை தீமை கலந்து தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இனி அடுத்த பதிவில் துலா லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட யோகத்தை தருவார்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.